எங்கள் திருவாரூரில் லெனின் புத்தக நிலைய உரிமையாளர் அண்ணன் கோவிந்தராஜன் அவர்களின் செல்வன் என் கைப்பிடித்து நடைபயின்று இன்று நான் எழுதிய நூலுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற நிலையை எண்ணி முதலில் பெருமைப்படுகிறேன். அதைத் தொடர்ந்து கொங்கு சீமை தந்த செல்லப்பிள்ளை, நான் ஏறத்தாழ 2 ஆண்டுகள் உழைத்து எழுதிய அந்த நூலினை சற்றேறக்குறைய 30 நிமிடங்களில் சாராக பிழிந்து இங்கே தந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் மருத்துவர் மதிவேந்தன் அவர்களே, திருச்சி கோதண்டபாணி சீனிவாசனாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை உருவாக்கி அதே திருச்சியில் நடைபெற்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 2வது மாநில மாநாட்டில் தத்துவ வரலாறு என்ற தலைப்பிலே உரையாற்றி அதன் காரணமாக பேரறிஞர் அண்ணா அவர்களால் தத்துவ மேதை என்று பாராட்டப்பட்ட கழக தோழர்களால் அண்ணாவின் எதிரொலி என்று போற்றப்பட்ட பெரியவர் சீனிவாசன் அவர்களின் செல்வனாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பு செயலாளராக இங்கே வந்திருந்து என்னை பெருமைப்படுத்தியிருக்கின்ற டி.கே. சீனிவாசன் அவர்களின் செல்வர் இளங்கோவன் அவர்களே, திருவாரூரில் ராமையா உணவு விடுதியின் உரிமையாளராக எனக்கு நான் பார்த்து அதற்கு பின் அவரது மகன் சம்பத்தோடு உரையாடிய போது இளம் சிறுவனாக வளர்ந்து இன்று ஒரு பதிப்பாளராக பரிணாமம் பெற்று எனது நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற தம்பி ராஜசேகரன் அவர்களே, மிகச்சிறப்பான ஒரு ஆய்வுரையை வழங்கிய தம்பி இந்திரகுமார் அவர்களே, தாய் 8 அடி பாய்ந்தால் போதாது, நான் 16 அடி பாய்வேன் என்று இன்றைக்கு பதிப்புலகில் காலடி எடுத்து வைத்திருக்கின்ற அருமை தம்பி ஜெய்கணேசன் அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, 1975ஆம் ஆண்டு அவசர நிலை பிரகடனம், 76 ஜனவரி 31 தமிழக அரசு கலைப்பு, தலைவர் கலைஞர் அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களின் தலைவர்கள் அத்தனை பேரையும் தேடி தேடி கண்டுபிடித்து பகாசுர பழியோடு பசியோடு விழுங்கிக் கொண்டிருக்கின்றன தமிழக சிறைச்சாலைகள். நான் தலைவரை பார்க்க கோபாலபுரம் போகிறேன். அந்த வீடு 1955 முதல் எனது 10வது வயது வரை எனக்கு அறிமுகமான வீடு. இப்போது அந்த வீட்டை பார்க்கிறேன். அங்கே பாதுகாப்புக்கான காவல்துறையினர் இல்லை. ஒரு போலீஸ்காரர் நிற்பார், 303 ரைஃபிளை வச்சுக்கிட்டு. அப்போ AK-47 கிடையாது, பூலிப்படை பூனைப்படை எல்லாம் கிடையாது. எந்த பாதுகாவலரும் இல்லை, அரசு அதிகாரிகள் இல்லை, அரசியல் தலைவர்கள் இல்லை, மனு கொடுக்க வரும் மக்கள் இல்லை, கழக தோழர்கள் இல்லை. எந்த நேரமும் 100 பேருக்கு குறையாமல் மொய்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த வீடு அன்று தனிமையில் நிற்கிறது. உலகத்து செய்திகளை எல்லாம் உடனுக்குடன் துப்பிக் கொண்டிருக்கும் டெலிபிரிண்டர் இல்லை. இரவு பகல் பாராது எந்த நேரமும் அந்த வராந்தாவிலே எரிந்து கொண்டிருக்கின்றன மின்விளக்குகள், அதில் ஒன்று கூட எரியவில்லை. இந்த கோலத்தை பார்த்து மிக மோசமான ஒரு மனநிலையோடு உள்ளே நுழைகிறேன். அங்கே ஒரு 4-5 பேர் இருக்கிறார்கள். மும்பையில் வாழ்கின்ற தமிழர்கள், நெல்லையில் அவரவர்கள் சொந்த ஊர், சொந்த ஊருக்கு செல்லுகிறவர்கள் தலைவரை பார்த்துவிட்டு செல்ல அங்கே வந்திருக்கிறார்கள். நான் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். சின்ன அக்கா வீட்டிலிருந்து வெளியே வருகிறார். இந்திய துணைக்கண்டத்தின் மாக்கிய வள்ளி என்று நாம் போற்றுகிறோமே அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள், அவர்களின் தாயார் இன்றும் நம்மிடையே வாழும் வரலாறாக இருந்து கொண்டிருக்கின்றாரே அண்ணன் செல்லம் அவர்கள், அவர்களின் தாயார் என்னை பார்த்து நலம் விசாரிக்கிறார், திருவாரூர் செய்திகளை விசாரிக்கிறார். இரண்டு பேரும் சோகமான ஒரு சூழ்நிலையில் சில செய்திகளை பரிமாறிக்கொள்ளுகிறோம். என்னை பார்த்து தம்பி தயாராகிவிட்டது, கீழே வரும் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றுவிட்டதார். நாங்கள் தலைவருக்காக காத்திருக்கிறோம். வழக்கமான புன்னகையோடு மாடியிலிருந்து கீழே இறங்கி வருகிறார். அவரது குரல் மட்டும் காந்த குரல் அல்ல, புன்னகையும் காந்த புன்னகை. குரலை கேட்டவர்கள் பயப்படுவார்கள், புன்னகையை பார்த்தவர்களும் பயப்படுவார்கள். வந்திருந்த பம்பாய் தோழர்களை பார்த்து நலம் விசாரித்து அனுப்பிவிட்டு என்னை பார்த்து, வா திராவிடம் எப்போ வந்தங்கிறார். எனக்கு தந்தை பெரியார் அவர்கள் பெயர் வைத்த போது அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர் தலைவர் அவர்கள். ஆனால் என்னை திருவிடம் என்று கடைசி வரை அழைத்ததே இல்லை, திராவிடம் என்றுதான் அழைத்தார். காரணம் எனக்கு தெரியாது. எனக்கு பதில் வரவில்லை, அழுகை வருகிறது, அழுகிறேன். முதுகிலே தட்டி கொடுத்து, இன்றுதான் ஸ்டாலினை பார்க்க போகிறோம், நேரமாகிவிட்டது என்று பார்வையிலேயே விடை கொடுத்து அனுப்புகிறார். வெளியே வருகிறேன். இப்பொழுது எனக்குள் ஒரு கேள்வி. கைது படலம் ஆரம்பமாகி ஆட்சி கலைக்கப்பட்டு ஏறத்தாழ 40 நாட்களாகிவிட்டது. நான் சென்ற அந்த நாள் இடையில் ஒரு செய்தி, என்னை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தவர் அண்ணன் கோவிந்தராஜன், லெனினோட அப்பா. இந்த நேரத்தில் தான் நீங்கள் போய் பார்க்கணும், பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னவர். எனது நினைவு சரியாக இருக்குமானால் அந்த நாள் மார்ச் மாதம் 9ஆம் நாள். 40 நாள் ஆயிடுச்சு. இந்த 40 நாளில் தலைவர் வந்து எத்தனையோ தடவை போய் தளபதியை பார்த்துருக்கலாமே. அதுலேயும் ஒரு முதலமைச்சர் காலையில் ஒரு தடவை பார்த்துருக்கலாம், மாலையில் ஒரு தடவை பார்த்துருக்கலாம், தினம் போய் பார்த்துருக்கலாம். முதலமைச்சர் தளபதியோட தாயாரை போய் பார்த்துருக்கலாம். 6 மாதத்திற்கு முன் மணமான அவரது துணைவியார் சென்று பார்த்திருக்கலாம். ஆனால் இன்று நம்மிடம் இன்றுதான் போகிறேன் என்று சொல்லுகிறாரே, என்ன இது? கேள்விக்கு விடை கிடைக்கவில்லை. இதற்கு முன்னதாக 9 அடி நீளம், 5 அடி அகலம் சிறைச்சாலை, சிறை கொட்டடியினுடைய பரப்பளவு. இது வந்து பிரிட்டிஷ்காரன் வகுத்த மனிதாபிமானத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட சிறைகள். ஒரு மனிதனுக்கு 45 சதுர அடி பரப்பளவு இருக்கணும். அன்று இருந்த சென்னை சிறைச்சாலையின் தனிமை கொட்டடிகள் 45 சதுர அடி பரப்பளவு உள்ளவை. அங்கே 5 பேர் 6 பேருக்கு அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அடைக்கப்பட்டிருக்கிறவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி மாறன், அன்று அமைச்சராக இருந்த ஆற்காடு வீராசாமி, அன்றைய சென்னை மேயராக இருந்த செட்டிபாபு, தமிழர் தலைவர் வீரமணி, முதலமைச்சரின் மகன், இதை போன்ற தலைவர்களும் கூட 5 பேர் 6 பேர் என அந்த சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். காலை நீட்டி படுக்க முடியாது. அப்படி படுத்தால் ஒருவர் மீது தலை இருக்கும், இன்னொருவர் மீது கால் இருக்கும். அதோடைய போச்சு. அந்த அறைகள் இவர்கள் சிறைப்படுவதற்கு முதல் நாள் வரை தொழுநோயாளிகள், பாலியல் நோயாளிகள் தங்கியிருந்த அறை. உடலிலே வருகின்ற சீழையும் இரத்தத்தையும் பஞ்சாலும் காகித துண்டுகளாலும் துடைத்து போட்டு குடலை புரட்டும் நாற்றத்தோடு அங்கே கிடக்கின்றன. அதோடு முடியவில்லை. சிறை கொட்டடியில் ஒரு பானை கொடுக்கப்பட்டிருக்கும். சிறையில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சிறைக்குள் இருக்கின்ற நேரத்தில் அந்த பானையில் தான் சிறுநீர் கழிக்க வேண்டும், மலம் கழிக்க வேண்டும். வெளியில போகல கொண்டே கொட்டிக்கலாம். சிறையில் அடைபட்டிருக்கின்ற நேரத்தில் அதில் தான் அந்த கடன்களை முடித்துக் கொள்ள வேண்டும்.
இதற்கு முன் அடைபட்டிருந்தவர்கள் சுகாதாரம் தெரியாமல், அவசரம் காரணமாக, அறியாமை காரணமாக அந்த பானைகளிலே ஒழுங்காக சிறுநீர் கழிக்க தெரியாமல், மலம் கழிக்க தெரியாமல் தரையிலே கழித்து அந்த மலமும் சிறுநீரும் வண்ண கோலங்கள் போட்டிருக்கின்றன. அந்த அறையிலே தான் இந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். முடியவில்லை கதை. கொடுக்கின்ற களியிலே வேப்பெண்ணெய், ஊற்றுகிற கஞ்சியிலே உப்பு. தலைவர்கள் அத்தனை பேரும் அரை நிர்வாணமாக ஆக்கப்படுகிறார்கள். எலும்புகள் உடைக்கப்படுகின்றன, நரம்புகள் அறுக்கப்படுகின்றன, மண்டை பிளக்கப்படுகிறது. இவ்வளவும் போதாதென்று அன்று ஜெயிலராக இருந்த அந்த ஜீவகாருண்ய சீலர் காருண்ய மூர்த்தி வித்யாசாகர் சிறை கைதிகளை அவர்களது உறவினர்கள் பார்க்க அனுமதி மறுக்கிறார். ஒவ்வொரு நாளும் சிறை கைதிகளின் உறவினர்கள் படையெடுக்கிறார்கள் சிறைக்கு. எனது அப்பாவை பார்க்க வேண்டும், எனது மகனை பார்க்க வேண்டும், எனது சகோதரனை பார்க்க வேண்டும், எனது பிள்ளையை பார்க்க வேண்டும். அனுமதி மறுக்கிறார். உறவினர்கள் ஒவ்வொரு நாளும் கதறுகிறார்கள், பொறுத்து பொறுத்து பார்க்கிறார்கள். இறுதியாக தலைவரை சந்திக்கிறார்கள். எங்கள் பிள்ளைகள் எவ்வளவு காலம் வேண்டுமானால் வந்து சிறையில் இருக்கட்டும், நாட்டுக்காக, கொள்கைக்காக, இயக்கத்திற்காக. ஆனால் எங்களை பார்க்க அனுமதி வாங்கி கொடுங்கள் கெஞ்சுகிறார்கள். தலைவரும் ஒரு நாள் ஆதரவு சொல்லுகிறார், 2 நாள் சொல்லுகிறார். அவருக்கு புரிகிறது, இந்த கிழவியை இனி குமரியாக்க முடியாது, இந்த கருவாட்டை இனி மீனாக்க முடியாது, இந்த உலர்ந்து போன சருகை இனி துளிராக்க முடியாது. ஐஜி அவர்களை தொலைபேசியிலே அழைக்கிறார். நாளை காலைக்குள் சிறை கைதிகளை சந்திக்க அவரது உறவினர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். தவறினால் நான் அங்கு வந்து உண்ணாவிரதம் இருப்பேன். ஐஜி அருளுக்கு தெரியும் சிறைவாசலில் கலைஞர் வந்து உண்ணாவிரதம் இருந்தால் என்ன ஆகும் என்று. அவரை விட அன்று ஆளுநரின் ஆலோசகர்களாக இங்கே வந்த தவே, சுப்பிரமணியம் என்ற 2 3%க்கு, இன்னும் புரியும்படியாக சொல்லணும்னா முப்பிரிகளுக்கு தலைவர் உண்ணாவிரதம் இருந்தால் என்ன ஆகும்னு தெரியும். வேறு வழி இல்லை. மறுநாளே அனுமதி கொடுக்கப்படுகிறது. சிறை கைதிகளை அவரது உறவினர்கள் சென்று பார்க்கிறார்கள். அப்படி அனுமதி கொடுத்த காரணத்தால் தலைவர் தளபதி போய் உடனே பார்த்து விடவில்லை, தலைவரின் தாயார் சென்று பார்க்கவில்லை, தலைவரின் துணைவியார் சென்று பார்க்கவில்லை. எல்லா கைதியும் எல்லா உறவினர்களும் பார்த்த பிறகு கடைசியா நான் போய் பார்க்கிறேங்கிறார். முழுகிற கப்பல்ல கடைசி நபரையும் காப்பாற்றி விட்டு கரையேறுகிறவன் தான் கேப்டன். அப்படி தளபதியை தலைவர் சந்திக்க சென்ற அந்த நாள் தான் நான் அவரை சந்திக்க சென்ற அதே நாள்.
அவசர நிலை பிரகடனத்தால் இந்திய துணைக்கண்டமே பாதித்திருக்கிறது, திராவிட இயக்கம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். எதற்காக அவசர நிலை பிரகடனம் செய்தார் என்ற கேள்வியோடு இந்திரா காந்தியின் வரலாறுகளை புரட்டிய போது அங்கே காதல் மோகனம் பாடியது, வீரம் கம்பீர நாட்டையாக எழுந்து வெற்றி முரசு கொட்டியது, சோகம் முகாரி பாடியது, விவேகம் பூபாலம் பாடியது. அவ்வளவையும் எழுத்தாக்கினேன். எழுதிய எழுத்துக்களை தம்பி ராஜசேகரன் நூலாக்கினார். இங்கே அறிவியல் பெருமக்களாகிய இவர்கள் அதை பாராட்டியிருக்கிறார்கள். ஒரு எழுத்தாளன் ஒரு நூலை எழுதுவதும் அதை பாராட்டி பேசுவதும் இம்மாதிரி வெளியீட்டு விழா நிகழ்த்துவதும் ஒரு சம்பிரதாயமாக இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி ஒரு சம்பிரதாயமாக இந்த நிகழ்ச்சி அமைந்து விட்டால் அதில் பொருள் இல்லை. இந்த நூல் நமது பெண்கள் ஒவ்வொருவரின் கைகளிலும் சென்றடைய வேண்டும். அதை படித்தவர்கள் ஒவ்வொருவரும் இந்திரா காந்தியாக, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாராக மாற வேண்டும். அப்படி மாறினால் பெண்ணுங்க கையில் இருக்கிற புஸ்தகத்தை பிடுங்கிட்டு, கரண்டியை பிடுங்கிட்டு புஸ்தகம் கொடுன்னாரு, புஸ்தகத்தை கொடுன்னாரு நம்ம ஈரோட்டு பாட்டன். அவரது கனவு நனவாகும். அந்த கனவு நனவானால் திராவிட மாடல் சிகரம் தொடும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.